ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Mokshi Talks. Champion trophy தொடர் முடிந்த உடனே இந்திய அணியில் 3 நட்சத்திர வீரர்கள் ஓய்வை அறிவிக்க போகிறாங்களாம். இந்த தகவல் தான் தற்போது வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. சாம்பியன் டிராஃபி தொடர் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடைபெற இருக்கிறது. கடந்த ஒரு வருடமாக கௌதம் கம்பீர் தலைமையில் இந்திய அணி ரொம்பவே மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி, அதுவும் குறிப்பாக டெஸ்ட்டு, ஒன் டே இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா திறமையை வெளிப்படுத்தாமல் ரொம்பவே படுதோல்வியை சந்தித்து பல அவமானங்களை சந்தித்தும் இருந்தது. கடைசியாக இந்தியாவில் நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான 3 ஒருநாள் போட்டியில் தான் இந்திய அணி பார்த்தீங்கன்னா வெற்றியை பெற்று சாம்பியன் டிராஃபியில் தங்களால் சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு அளவிற்கு நிரூபித்தும் இருக்காங்க. அப்படி இருந்தும் சாம்பியன் டிராஃபியில் குரூப் ஏ பிரிவில் இந்தியா எதிர்கொள்ள இருக்கக்கூடிய 3 அணிகளுமே வலுவான அணிகள் அப்படிங்கிறதுனால இந்திய அணி மீது மிகுந்த பயம் அதிகமாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில சாம்பியன் டிராஃபி தொடர் முடிந்த உடனே இந்த 3 நட்சத்திர வீரர்கள் ஓய்வு அறிவிக்க போறாங்களாம். ஏற்கனவே T20 தொடர் முடிந்த பிறகு T20 world கப்பில் இந்தியா கப்பை வென்ற பிறகு 3 நட்சத்திர வீரர்கள் அதிரடியாக ஓய்வு அறிவித்தாங்க. அதே நட்சத்திர வீரர்கள் ஒரு நாள் தொடரில் இருந்தும் ஓய்வை அறிவிக்க இருக்காங்களாம். அது யார் யாருன்னு பார்த்தோம்னா Rohit sharma, Virat kozhi, Ravindra jadeja இவங்க 3 பேருமே ஓய்வை அறிவிக்க இருப்பதாகவும் சில முக்கியமான தகவல்கள் தற்போது வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சி அடைய தான் செய்திருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.